அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ராசி பலன் 5/7/2025 சனிக்கிழமை. மேஷம், உடனிருப்பவர்களை அனுசரிக்கவும். முயற்சி பலிதாகவும். ஆதாயம் உள்ள நாள். ரிஷபம், பணிச்சுமை அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. மிதுனம், வீண் மனஸ்தாபங்கள் தவிர்க்கவும். தடை தாமதம் உள்ள நாள். கடகம், உறவுகள் வழி மனக்கலக்கம் உண்டு. பொருள் சேர்க்கை உண்டு. சிம்மம், மனதில் இனம் புரியாத குழப்பம் உள்ள நாள். அடுத்த நகர்வுகளுக்கான திட்டமிடல் உருவாகும் நாள். கன்னி, அதிகாரிகளுடன் வீண் மனஸ்தாபங்கள் வேண்டாம். பண தேவை பூர்த்தியாகும். துலாம், எதிர்கால சிந்தனை மேலோங்கும். உடல் மனம் சோர்வு உண்டு. விருச்சிகம், நிம்மதி கெட்டும் உறக்கம் வராமல் போகலாம். அந்நிய வழி ஆதாயம் உண்டு. தனுசு, உற்சாகம் அதிகரிக்கும். வீண் பகை தவிர்க்கவும். முயற்சி வெற்றி பெறும். மகரம், தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டு. பண தேவையில் தடை தாமதம் உள்ள நாள். கும்பம், பணம் சொத்து பிரச்சனை உருவாகலாம். வீண் சிரமம் உள்ள நாள். மீனம், செயல்களில் தடுமாற்றம் உள்ள நாள். சமாளிக்கும் ஆற்றல் உண்டு. இன்றைய நாள் அனைவருக்கும் இனிமையாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.